இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல குறள் எண் இரண்டு. கற்றதனால்
கற்றதனால் ஆய
ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
சரி பாட்சா, இந்த குறளை படிச்சிருக்கல்ல, இந்த குறள்ல ஏதாவது பொருள் தெரியுமா?
இல்ல மாஸ்டர்.
நான் ஒவ்வொரு வார்த்தையா நான் பிரிப்பேன், நீங்க வந்து அதுக்கு என்ன மீனிங் உங்க மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லலாம். கற்றதனால் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு என்ன மீனிங் உன் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லலாம்.
Building master.
Building, அதுக்கு பேரு கட்டிடம் கட்டுதல்னு பேர். அப்ப கட்டுறதுன்னா பில்டிங் கட்டுறது, கட்டுறது கோட்டை கட்டுறது அப்படிங்கிறது தான் உனக்கு புரியுது இல்ல? ஓகே, அது இல்ல. கற்றதனால்
நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை கத்துக்கிறது மாஸ்டர்
அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியும். கற்றதனால் கரெக்டா இருப்போம்.
நம்ம கரெக்டா இருப்போம்.
கற்றதனால் என்றால் என்ன? கரெக்டா இருப்போம். இப்ப நான் சொல்லட்டா அதுக்கு மீனிங், நம்ம ஸ்கூல்ல போய் புக்கெல்லாம் படிக்கிறோம்ல, படிச்சதனால்.
படிச்சதனால்
அதுதான் கற்றதனால் என்ன அர்த்தம்?
படிச்சதனால்.
படித்ததனால் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்ப இதை தொட்டு அடுத்த வார்த்தை வரப்போகுது, ஆய.
மாஸ்டர் இப்போ கத்துக்கிறோம்னா அதனால என்ன யூஸ் அப்படி?
Very good. இத ரெண்டையும் ஆட் பண்றோம். இப்ப பாருங்க, ஆய என்றால் ஆகிய, கிடைத்த, பெறப்பட்ட அப்படின்னு அர்த்தம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன வார்த்தை பார்த்தோம்?
கற்றதனால்.
இப்ப என்ன வார்த்தை பார்த்திருக்கோம்?
ஆய.
இப்ப ரெண்டு சேருங்க,
கற்றதனால் ஆகிய.
கற்றதனால் ஆகிய அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பயனென் கொள்.
படிச்சதுனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்?
ஆ, கற்றதனால் ஆய பயன்தான் என்ன என்பதை நினைவில் கொள். என்ன புரியுது?
நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம்னா அதனால உனக்கு என்ன புரியுதோ அதை மனசுல வச்சுக்கோ, கத்துக்கிறது.
ஆனா இந்த பயன் நென் கொள் அப்படிங்கிற பிளேஸ் வந்து பயன்தான் என்ன அப்படின்னு மாறி போயிருது. ஏன்னா கோ இல் சென்று இள்ளு போட்டோம்னா அது வந்து மனசுல வச்சுக்கிறதுன்னு அர்த்தம். கொல் அப்படின்னா வினாவா மாறிடும். வினானா கொஷின், கொஷினா மாறிடும்.
Question mark.
பயன்தான் என்ன அப்படின்னு நீ படிக்கிறதுனால் கிடைக்க பெற்ற பயன்தான் என்ன. இப்ப இது எதுக்குன்னு சொல்லி வரணும்ல. வாலறிவன் என்னது?
வாலறிவன்.
வாழ்றதுக்காக நம்ம அது யூஸ் பண்ணிக்கிறது மாஸ்டர்.
Very good. Valarivan அப்படிங்கிறது இந்த பிளேஸ்ல இறைவனை குறிப்பது. இறைவன்டா யாருன்னு நம்ம படிச்சிருக்கோம்? நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
நிலம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
வால் அறிவன்டா இந்த இடத்துல யாரு? இறைவன். இறைவன் என்பது யாரு?
கடவுள்.
கடவுள். கடவுள் என்பது என்ன? ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள் என்னென்னது? நிலம், நீர்,
நிலம்,
நீர், காற்று, ஆகாயம்,
காற்று, ஆகாயம், நெருப்பு.
நெருப்பு.
கற்றதனால் ஆய பயன்தான் என்ன? இறைவனை அப்படின்ற வரைக்கும் நிப்பாட்டிக்கலாம். அடுத்த லைன் பாருங்க. நற்றாள் தொழார் எனின். தொழுகைனா என்ன?
கடவுளை கும்பிடுறது.
Very nice. என்னது?
கடவுளை கும்பிடுறது.
தொழுகை என்பது வேண்டுதல் என்று பொருள். வேண்டுதல்னா
நம்ம நினைக்கிறது நிறைவேறுது.
பேச்சு வழக்குல என்ன சொல்லுவோம்? கும்பிடுறது.
அதான் மாஸ்டர், இப்படி கை எடுத்து கும்பிடுவாங்க மாஸ்டர், அம்மா தாயே காப்பாத்து.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
எக்ஸாம் அப்போ கும்பிடுவாங்க மாஸ்டர், காலில் போய் விடுவாங்க மாஸ்டர், காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு.
அதுதான் தொழுதல். அதுக்கு பேரு கெஞ்சுதல். தொழார் எனின் என்று அர்த்தம்.
தொழார் எனில்
நற்றாள் ஏதாவது புரியுதான்னு பாருங்க.
நட்டு கண்டு போகிறது
நட்டு கலந்து போற மக்களே, நற்றாள் என்றால் நட்டு கலந்து போறது பைக்ல,
மாஸ்டர் நம்ம நட்பா இருக்கிறது
அது நட்பால்னு வந்துடும். நற்றாள், நற்றாள் என்பது நல்லது
நல்லது
நல்லது.
பிளஸ்
நன் பிளஸ்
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 தாள்,
தாள் நல்ல
தாள்
நல்ல தாள், ஒயிட் ஒயிட் தாள். இப்ப வாலறிவன்ல இருந்து எடுக்கிறோம் லிங்க. வாலறிவன் என்றால் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சோமா? இறைவனை பற்றி நாம் கற்றுக்கொண்டோமோ படித்தோமோ அதன்படி நாம் நடக்கவில்லை என்றால் நாம் படித்ததே வேஸ்ட்டு. நாம் படித்ததன் பயன்தான் என்ன? நற்பண்புகளை நாம் எதில் படித்து கற்றுக்கொண்டோமோ அதன்படி நமது வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் நீ படித்தது வேஸ்ட், படித்ததன் நோக்கம்தான் என்ன, அது பிரயோஜனம் இல்லை என்று சொல்றாங்க. அப்போ இறைவனை பற்றி நாம் படித்ததை அதை வைத்து நாம் அவற்றை தொழவில்லை என்றால், மரியாதையாக நடந்து கொள்ளவில்லை என்றால் நாம் படித்தது பிரயோஜனம் இல்லை. கற்றதனால் ஆய கிடைத்த பயன்தான் என்ன? கற்றதனால்
கற்றதனால்
கற்றதனால் ஆய
ஆய பயனின் கொல்.
ஆய பயன்
பயனென்கொல்
வாலறிவன்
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 நற்றாள்
நற்றால்
நற்றால் தொழார்
தொழார் எனின்.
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 நான் படிச்சது மாதிரி நான் நடக்கல, இல்ல மக்கள் நடக்கல. என்ன படிச்சிருக்காங்க, எது மாதிரி நடக்கல. நான் சொல்றது புரியுதா?
புரியுது மாஸ்டர்.
சொல்லு.
அதாச்சும் மாஸ்டர், இப்போ நான் எனக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன் மாஸ்டர்.
எதனால?
எதனாலனா உயிர் கொல்றது தப்பு இல்லை மாஸ்டர், ஆனால் அது நம்மளுக்கு ஹெல்த்து கொடுக்குது மாஸ்டர்.
ஆமா,
அது ஒரு காரணத்துக்காக நம்ம உயிர் வாழணுன்றதுக்காக நம்ம அது கொடுக்குறோம் மாஸ்டர், உயிர் எடுக்கிறோம் மாஸ்டர். அந்த உயிர் எதுக்கு மாஸ்டர் எங்களுக்கு தேவை?
ம்,
அப்படி இருக்கிறதுக்கு சொர்க்கத்திலே வாழலாம் மாஸ்டர்.
சொர்க்கத்துல இன்னொரு உயிரை கொண்டு
ஆமாம் மாஸ்டர். இன்னொரு உயிரை கொன்று
புசிப்பவன் மனிதனடா
புசிப்பவன் மனிதனா.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
அதாச்சும் நம்ம நம்ம ஒரு உயிரை கொன்று நம்ம சாப்பிட்றது யாருன்னா மனிதன்.
புசிப்பதுன்னா சாப்பிட்றதுன்னு அர்த்தம். சரியா தவறா?
தவறு மாஸ்டர்.
ஏன்?
ஏன்னா நம்ம ஒரு உயிரை கொன்னுட்டு நம்ம சாதாரணமாக வாழ்ந்துட முடியாது மாஸ்டர்.
ம்
அந்த உயிர் தான் நம்ம கடைசி உயிரை எடுக்கும். ஒரு அம்மாவை நம்ம கொன்னுட்டு குட்டியை நம்ம வச்சுருந்தோன்னா, இப்போது நாயை வாங்கணுமா சார், அதோட அம்மா விட்டுட்டு நான் குட்டி நாயை வாங்கினோன்னா எப்படி இருக்குமா சார்? அந்த அம்மா நாயும் வாங்கிட்டு குட்டி நாயும் வாங்கினா தான் மாஸ்டர் அதுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்.
மக்களே, ஒரு குட்டி சேல்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, குட்டிகள், அது எந்த குட்டிகளா இருந்தாலும் சரி, தாயை பிரித்து குழந்தையை பிரித்தெடுத்து நம்ம கொண்டு வர்றது பெரிய பாவம்.
அதுக்கு பதிலாக வந்து அந்த குட்டி பிளஸ் அம்மாவை சேர்த்து வாங்கினால் அந்த பாவம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை சொல்றான். ஒரு விஷயத்த செய்யாதீங்கப்பா, இது தவறு, இல்ல இது சரி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டதுல இவன் வந்து வேணும்னே பண்றான் இல்லையா, பயன் இல்லாம பண்ணுவான். அந்த மாதிரி என்ன பாட்ஷாவுக்கு தெரியும்? உனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லலாம்.
இப்போது ரோட்ல எல்லாம் நிறைய நோட்டீஸ் ஏதாவது போடுவாங்க மாஸ்டர். இப்போது போயிட்டுருக்கோன்னா ஒரு இடத்துல ஸ்பீடாக ஓட்டக்கூடாதுன்னு, அங்கே தான் யாராவது ஸ்பீடாக ஓட்டுவானுங்க.
அதிவேக பயணம் அரை நொடியில் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் இருக்கு. அந்த மாதிரி வாசகங்கள்ல நிறைய இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க. அதை படிச்சுட்டும் அப்படியே பசங்கள்லாம் வந்து அப்படியே கடந்து போயிடுவாங்க. கற்றதனால் ஆய பயன்தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்ஷா சொல்றான். இதை செய்யாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா அவன் செய்வான் அதை தாண்டி.
ஸ்கூலில் மாஸ்டர் இது போல் சண்டை போட்டு ஏதோ அடிக்கக்கூடாது சொல்லுவாங்க மாஸ்டர்.
ம் ம்
ஆனால் அது மீறியும் ஃப்ரெண்டுக்குள்ளே சண்டை வந்து ஒரு கிளாஸே சண்டை போட்டு இப்போ வந்து மிஸ்ஸுங்க வந்து இப்போ அவங்கள அடிச்சாங்கன்னா மாஸ்டர், ஸ்கூல் உள்ள இருக்கிற போர்டு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு வச்சிருவாங்க மாஸ்டர்
ம் ஆ அதாவது என்னன்னா, ஸ்கூலுக்குள்ள வந்து நீங்கள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்க.
அப்படின்னு சொல்.
ஆனால் அதை வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. இதுதான் கான்செப்ட். அதனால் கற்றதனால் ஆய பயன்தான் என்ன? அதாவது நம்ம படித்த விஷயத்திலிருந்து ஃபாலோ பண்ணாத மூணு ட்ராக் சொல்லியிருக்கீங்க. எழிலரசன் ட்ராக் வந்து குப்பைகளை போடாதீர்கள், ஆனால் நாங்கள் அங்கே தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போடுறாங்க. நீயே டிராஃபிக்கில் வந்து காவல்துறை வந்து என்ன போட்டிருப்பாங்க, அதிவேகமாக போகக்கூடாது, பயணம் பண்ணக்கூடாது, படியில் நின்று பயணம் பண்ணக்கூடாதுன்னு சில படி படிகளில் எழுதி போட்டிருப்பாங்கல்ல ஸ்டெப்ஸில், பார்த்துருக்கீங்களா?
ஆ.
அதே மீறி ஃபுட்போர்டு அடிப்பாங்க மாஸ்டர் பசங்களாம்,
பார்த்துருக்கேன் மாஸ்டர்.
ஆ, அப்படி படியில் வந்து நின்று போகும்போது என்ன ஆகும்?
ஸ்கூல் பசங்க. அன்றைக்கி ஒரு நாள் நான் ஊருக்கு போனேன் மாஸ்டர்.
ம்
காலேஜ் பசங்க மாஸ்டர் பஸ்ஸை வந்து தட்டுறாங்க மாஸ்டர்.
ஓகே.
பாட்டு பாடினே கண்டக்டர் வந்து வண்டியை நிறுத்துங்க, போலீஸ் ஸ்டேஷன் விடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்களா மாஸ்டர், இது போல் வந்து இவங்களை அட்ரா அப்படின்ட்டு ஸ்கூலுக்குள்ளேயே மஸ் பசங்க மாஸ்டர்.
ம் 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 ம்
அவங்க வந்து நானா அவங்க அடிக்க மாட்டாங்க போங்கன்னு சொன்னேன், அடுத்த ஸ்டாப்பிங்கில் அடிக்கிறாங்க மாஸ்டர்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா வந்து கேர்ள்ஸுங்க வந்து இருக்கிறாங்களா மாஸ்டர், கொஞ்சம் திமிர் காட்டணும்.
ஆ, கெத்து கெத்து.
ஆ
ஆ, அப்படி இருக்கிறம்போது அதில் படியில் எழுதி போட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணதுனால அவங்க படித்தது கற்றதனால் ஆய பயன்தான் என்ன? அதாவது என்ன சொல்லி வரான்னா, பஸ்ஸில் போகிற போது பஸ்ஸை எல்லாரும் சேர்ந்து கூட்டமாக தட்டுறது, டங்கு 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 டங்குன்னு தட்டுவான், பாட்டு பாடிட்டு பார்த்துருக்கீங்களா? செம்ம சவுண்டு வரும்.
அதுவும் யாரும் கேட்க மாட்டுறாங்க மாஸ்டர். இப்போ பஸ்ஸில் வராங்களே, எதனா ஒரு அங்கிள் வந்து கேட்டால் பரவாயில்ல, இது போல் தட்டாதீங்கடா அப்படி. அவங்களும் அவங்களுக்கு ஏற்ற போல் தான் மாஸ்டர், எதுவும் பேச மாட்டாங்க, கம்முனே இருப்பாங்க மாஸ்டர்.
ம் அதான் அதான் அது என்ன விஷயம்னா, பஸ்ஸில் போகும்போது வண்டியை டங்கு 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 டங்குன்னு பாட்டு பாடி தட்டுறது, இது வந்து மற்றவாளுக்கெல்லாம் வந்து அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால கண்டக்டர் என்ன சொல்றாரு, பஸ்ஸை தட்டாதீங்கப்பா, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும், அதெல்லாம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு சொன்னா அந்த கண்டக்டரே போட்டு அடிச்சிடுறது டங்கு டங்குன்னு. பஸ்ஸை டங்கு டங்குன்னு அடிச்சான் இல்லையா, அதுக்கு பதிலாக நாங்கள் கண்டக்டர் அடிக்கிறோம்டா டங்கு டங்குன்னு. பஸ்ஸில் வந்து பொது சொத்தை சேதமாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கற்று படிச்சிருக்காங்க. அதனால பயன் ஒன்றுமே இல்லை.
நான் நீங்கள் வந்து ஃபுட்போர்டில் அடிக்காதீங்க, அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் நீங்கள் எங்கன்னா கீழே வந்தீங்கன்னா மா பேரண்ட்ஸுக்கு தான் வந்து ஃபீல் ஆகும்.
கற்றதனால் ஆய
கற்றதனாலாய
கற்றதனாலாய
பயனென்கொல்
பயனென்கொல்
பயனென்கோல் வாளறிவன்
வாலறிவன் நற்றாள்
வாலறிவன் நற்றால்
நற்றால்
தொழாரெனின்.
தொழாரெனின்.
அப்போ நல்ல படிப்புகளை நாம் கற்றுக்கொண்டதை அதை நமது வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். நற்பண்புகளை அதை இறைவன் என்று சொல்லக்கூடிய இயற்கையை நாம் வணங்கவில்லை என்றால் அதை படித்ததனால் நாம் பெற்ற பயன்தான் என்ன? கற்றதனாலாய பயனென்கொல்
கற்றதனாலாய பயனென்கொல்
வாலறிவன்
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 நற்றாள் தொழாரெனின்.
நற்றால் தொழாரெனின்.
நற்றால் தொழாரெனின்.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். ட்ரை பண்ணு, என்ன வருதோ ட்ரை பண்ணு, மைக்ல படு.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின்.
Very good. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இறைவனின் திருவடிகளை, இயற்கையின் திருவடிகளை நாம் கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டது போல் இயற்கையை மதித்து நடக்கவில்லை என்றால் நாம் படித்த கல்வியின் பயன்தான் என்ன? பாய்.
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 பாய்.